ஒன்று ராஜாக்கள் ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரத்தில் ஆண்டவர் நமக்கென்று ஒரு வார்த்தை எழுதி வைத்திருக்கிறார். அதை நீங்கள் அறிந்தீர்கள் என்றால் நலமாயிருக்கும். ஒன்று ராஜாக்கள் ஆறாவது அதிகாரத்தில் சாலமோன் ராஜா தேவனுக்கு வாசஸ்தலத்தை கட்டுகிறேன் என்று சொன்னவனுக்கு அங்கே சொல்லப்பட்டிருக்க வார்த்தை ஏழாவது வசனத்தில் இருக்கிறது. வாசிக்கலாம்.
கட்டப்படுகையில்
ஆலயம் கட்டப்படுகையில் அது பணி தீர்ந்து
அது பணி தீர்ந்து கொண்டு வரப்பட்ட கற்களாலே கட்டப்பட்டது.
கொண்டு வரப்பட்ட கற்களாலே கட்டப்பட்டது.
ஆகையால் அது கட்டப்படுகிற போது சுத்திகள் வாச்சிகள்
ஆகையால் அது கட்டப்படுகிற போது சுத்திகள் வாட்சிகள் முதலான எந்த இருப்பு ஆயுதங்களின் சத்தமும்
முதலான எந்த அதிலே கேட்கப்படவில்லை.
இதுதான் ஆண்டவர் கொடுத்திருக்க பிளான். அப்ப அந்த ட்ரெஸ்ஸிங் பண்றதுன்னு சொல்றாங்கல்ல, அந்த கல்லை ட்ரெஸ் பண்ணி, அல்லது அவர் இன்ஜினியர்கிட்ட கேளுங்க, அவர் சொல்லுவாரு, அந்த கல்லை சரியாக கட்டுவதற்கு அந்த வேலை எங்க செய்யப்பட வேண்டும்? ஹலோ, இங்கயா? உங்களை பார்த்தா நான் என்னமோ சூழ நிக்கிற மாதிரியும் நீங்க பயந்து இருக்கிற மாதிரியும் தெரியுது. நல்லா கவனிங்க. ஆலயம் கட்டப்படுகையில் எல்லா கற்களும் பணி தீர்ந்த கற்கள். பணி தீர்ந்தது எங்க? வெளியே. பக்கத்துல உங்க கையை பிடிச்சு கேளுங்க, உங்களுக்கு வேலை சொல்லுங்க சொல்லுங்க, உங்களுக்கு வேலை வெளியே போய் கல்லை பார்த்து அதை கொஞ்சம் சரி பண்ணி அதுக்கு பிறகு இங்க கொண்டு வரணும். நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் அதெல்லாம் பாஸ்டுங்க வேலை, எங்களுக்கு ஒன்றும் வேலை இல்லை. நோ, ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையும் தேவனுடைய அறிந்த பிள்ளையும் நீ இந்த பணி தீர்ந்த கற்களை கொண்டு வருவதற்கு நீ போகணும். காஸ்பல்ங்கிற வார்த்தையில கோ, அதுக்கு பிறகுதான் ஸ்பெல். கோ அண்ட் ஸ்பெல், வெளியே போய் சொல்லு, அதுக்கு பேர் தான் காஸ்பல். காடுங்கிற வார்த்தையில மூணுல ரெண்டு பங்கு கோ. ஆனா நம்ம இப்ப எப்படி மாறிட்டோம்? கம். நல்லா கவனிங்க, நம்ம ஆண்டவரே மாத்திர ஆட்கள். நல்லா கவனிங்க. Everybody should go and prepare somebody and bring it. அவங்கள பணி தீர்ந்த கற்களை கொண்டு வந்தார். ஏன்னா இங்க வந்த பிறகு டொங் டொங் அந்த சத்தம் கேட்கக்கூடாது. இங்க வெறும் அந்த பாஸ்டர் அகஸ்டினோ அவருடைய மகனோ இங்க கட்டும் போது ஒரு கல்லை வச்சு செருபாபேலின் கையில் இருக்க தூக்கு நூலை கர்த்தருடைய கண்கள் சந்தோஷமா பார்க்குதுன்னு, தூக்கு நூல் கீழே இருக்கிற ஃபவுண்டேஷனுக்கு சரியா இருக்கான்னு பார்க்குற வேலை தான் உங்களுக்கு. லேசா தட்டி விடலாம். இங்க வந்து டொங்கு டொங்குன்னு அடிக்கக்கூடாது.
ஏன்னா அங்க கேட்கப்படலை, எந்த இருப்பு ஆயுதம் சத்தமும் கேட்கப்படலை. அதைத்தான் ஒரு பரிசுத்தவான் இப்படி சொன்னாரு, ரட்சிக்கப்படாதவங்கெல்லாம் சபைக்கு வெளியே, ரட்சிக்கப்பட்டவங்கெல்லாம் சபைக்கு உள்ள. All the saints are inside the church. All the ungodly people are outside the church. அப்ப எல்லாரும் எல்லாரும் பொறுப்போடு கூட இந்த கட்டடத்தில் சேர்க்கப்படாத ஏராளமான கல் இருக்குது. அவங்க ஜீவனுள்ள கல்லோடு கூட சேர்ந்துக்கிறதுக்கு எனக்கு பொறுப்பு இருக்கு என்று சொல்லுகிறது மாத்திரம் ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? எனக்கா கையை தூக்கூடாது. நான் கொஞ்சம் கரமன கொஞ்சம் நல்லா கவனிங்க. பீகாரில் நாங்கள் நடத்துகிற சபைகளில் கிட்டத்தட்ட முந்நூற்றி பதினஞ்சு இடத்துல சின்ன சின்ன ஆலயங்களை கட்டியிருக்கிறோம். இன்னும் ஆறு மற்ற கா மற்றதெல்லாம் வாடகை வீட்லேயோ இல்லைன்னா மரத்தடி கீழேயோ நடத்திக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுபத்தி ரெண்டு இடத்துல சபை நடக்குது. நான் மற்றதுக்கெல்லாம் கட்டணம் இல்லை. ஆனால் அந்த கட்டடம் இருக்கிற சபையிலலாம் நான் சொல்லியிருக்கிற ஒரு பெரிய காரியம் என்ன தெரியுமா? சபையில் பீகாரில் ஏழ்மை, இந்தியாவிலே அதிக ஏழ்மையான பிரதேசம் என்று பீகாரைத்தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஐம்பத்தி ரெண்டு சதவீதத்துக்கு கீழே ஒரு நேரம் தான் சாப்பிட்றாங்க. ஐயா, நம்ம தலைவர்கள் பெருசா சொல்லுவாங்க, மோடியிலிருந்து எல்லாரும் இந்தியா மேலே போயிட்டு சூப்பர் பவர் ஆயிட்டு, என்ன சூப்பர் பவர் ஆயிட்டு எண்பது கோடி பேருக்கு அஞ்சு லட்ச அஞ்சு கிலோ த அரிசி கொடுக்குறீங்க, எண்பது கோடி பேருக்கு அஞ்சு கிலோ அரிசி கொடுத்தா தான் வயிறை கழுவான்னுட்டு நீங்களே சொல்றீங்க. ஆனால் சூப்பர் பவர் ஆயிட்டுன்னு போய் சொல்றீங்க. நல்லா கவனிங்க, பீகார்ல ஐம்பத்தி ரெண்டு சதவீதத்து மாணவர்களுக்கு ஒரு நேரம் சாப்பாடு கிடைக்குது. தமிழ்நாடு ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறதுக்காக நன்றி. அந்த ஏழ்மையை நாங்கள் பார்க்கிறவங்க, அப்படிப்பட்ட ஏழ்மையில இருந்து விசுவாசியா வந்தவங்களை நான் என்ன செய்யறேன்னு சொல்லு. நாங்கள் என்ன செய்யறோம் தெரியுமா? ஒவ்வொரு மாசமும் முழு சபையும் உபவாசம் பண்ணி நூறு பேர்ல இருந்து நூற்றம்பது பேர் ஏழைகளை கூப்பிட்டு சாப்பாடு கொடுப்போம் அந்த காசை வச்சு. ஹலோ, நீங்க கேட்பீங்க, இதெல்லாம் சபைக்கு பொறுப்பா? வாசிக்கலாம். எபேசியர் ரெண்டாவது அதிகாரம். எபேசியர் ரெண்டாவது அதிகாரத்துல ஆண்டவருடைய வார்த்தையை கொஞ்சம் கவனிங்க. தெரிந்த வசனங்கள், ஆனால் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
எட்டாவது வசனத்திலிருந்து வாசிக்கலாம்.
கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள்.
கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள்.
இது உங்களால் உண்டானதல்ல,
இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு.
இது தேவனுடைய ஈவு. ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு
ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியையினால் உண்டானது அல்ல.
இது கிரியைகளினால் உண்டானதல்ல. ஏனெனில்
நல்ல கவனிங்க. ஏனெனில், வெயிட் வெயிட் வெயிட், உங்களுக்கு கோடு போடுறதுக்கு பழக்கம் இருந்ததுன்னா, ஏனெனில் நீங்க ரட்சிக்கப்பட்டீங்க, ஏனெனில் கிருபையினால் ரட்சிக்கப்பட்டீங்க, ஏனெனில் விசுவாசத்தை கொண்டு இயேசு எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார் என்கிற விசுவாச அறிக்கையை செய்து அவருடைய கிருபையினால ரட்சிக்கப்பட்டீர்கள்.
நற்கிரியைகளை செய்கிறதற்கு
ஏனெனில், எதுக்கு ரட்சிக்கப்பட்டீங்க? வாசிக்கலாம்.
நற்கிரியைகளை செய்கிறதற்கு
நற்கிரியைகளை செய்கிறதற்கு
நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு
நாம் கிறிஸ்து இயேசுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு.
தேவனுடைய செய்கையாயிருக்கிறோம்.
இதுக்குதாயா ஏனெனில் ரட்சிக்கப்பட்டதுக்கு காரணம் என்ன? ஏனெனில் நற்கிரியைகளை செய்வதற்கு. சபைதானே இதை செய்யணும். அதனால நாங்க என்ன செய்யறோம்? ஒரு வா ஒரு சபை அவங்க ஐம்பது பேர் கூடியிருந்தாலும் சரி, நூறு பேர் கூடியிருந்தாலும் சரி, ஒரு நாள்ல எல்லாரும் உபவாசம் பண்ணி அந்த காசு எடுத்து நூறு ஏழைகளுக்கு அது சாப்பாடு போடணும். இப்போ நூறு பேருக்கு நாங்கள் சாப்பாடு போட்டதுனால மாதம் மாதம் வரும்போது இயேசுவையும் காட்டி கொடுத்தார். மறுபடியும் நீங்க கேட்பீங்க, உங்க பிள்ளைங்க என்ன செய்றாங்க? எங்க பிள்ளைங்களுக்கு நாங்கள் கட்டளை கொடுத்துருக்கோம். நைன்த் ஸ்டாண்டர்ட் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பிள்ளைங்க நம்ம இங்கே டியூஷன் அனுப்பி அவங்கள கெட்டோம் கெடுத்தோம். ஆனால் நாங்கள் அப்படி செய்யறதில்லை. ரெண்டாவது வகுப்பு மூணாவது வகுப்பு படிக்கிற பிள்ளைங்களுக்கு வாசத்தில் வருஷ மாச வாரத்தில் ரெண்டு தடவை ரெண்டு மணி நேரம் டியூஷன் எடுக்கணும். நைன்த் ஸ்டாண்டர்டு படிக்கிறவங்களுக்கு, டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறவங்களுக்கு, செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட் பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்க முடியுமா? முடியுமா? ஆமாம். பக்கத்தில் இருக்க பிள்ளைங்களை கூப்பிட்டு டியூஷன் தான், அவங்களுக்கு ஸ்கூல் நடத்தலை, டியூஷன் சொல்லி கொடுக்கணும். ஏன்னா எங்கள் ஊரில் மூணு பெண்கள்ல ரெண்டு பேருக்கு கையெழுத்து போட தெரியாது. பெண்கள்ல மூணு பெண்கள்ல ரெண்டு பேருக்கு கையெழுத்தே போட தெரியாது. அப்படி படிப்பு இல்லாத அந்த இடங்கள்ல, பள்ளிக்கூடமே சரியில்லாத நேரங்கள்ல அந்த பிள்ளைங்களை கூப்பிட்டு, அப்ப இந்த பையனுக்கும் அந்த குட்டி பிள்ளைங்களுக்கும் ஒரு சம்பந்தம் உண்டாயிருது. அவன் வாத்தியார் ஆயிடுறான் பார்க்கும் போதெல்லாம். அதுக்கு பிறகு வாடா விபிஎஸ்க்கு வர்றான்.
ஹலோ, சரி, பாஸ்டருங்க ஒய்ஃபுகள் என்ன செய்வீங்கன்னு கேட்குறீங்க? ஆமா, ஒரு பாஸ்டர் ஒய்ஃபுக்கு மூணு தையல் மிஷின் வாங்கி கொடுக்குறோம். உங்க ஊர்ல அது செய்ய முடியாது. எங்க ஊர்ல மூணு தையல் மிஷின் வாங்கி கொடுக்குறோம். ஒரு மிஷின் அவங்க தைக்கிறதுக்கு, ஒரு மிஷின் கலட்டி மாட்டுறதுக்கு, ரிப்பேர் எப்படி பண்றதுக்குன்னு, இன்னொரு மிஷின் வர்றவங்களை பத்து பேரை மூணு மாசம் ட்ரெயின் பண்ணு. இன்னைக்கு சைனா மா பொருட்கள் உள்ள வந்துட்டதுனால எல்லாம் கலர் கலராக ட்ரெஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டான். யாரும் டெய்லர்கிட்ட போறதில்ல. ஆனால் கிழிஞ்ச துணியை தைக்கணும்ல, அது எங்கள் ஊரில் கிழிஞ்ச துணி தைக்கணும்ல, அல்லது பாவாடை தைக்கணும்ல. இதை நாங்கள் மூணு மாசத்துல சொல்லி கொடுத்துறோம். அப்போ ஒரு வருஷத்துல நாற்பது பெண்களுக்கு நாங்கள் இலவசமாக டெய்லரிங் சொல்லி கொடுத்தோம். யார் சொல்லி கொடுக்கறது? பாஸ்டர் அம்மா தான். வாரம் வாரத்தில் மூணு நாள் தான். ஹலோ, இப்போ பாஸ்டரோட பாஸ்டரமா போகும்போது அந்த அக்கா சொல்ற, வாங்க எங்கள் வீட்டில் வந்து டீ குடிச்சிட்டு போங்க. அதுக்கப்புறம் பாஸ்டர் அவர் வேலையை பார்த்துடணும். ஐயா, இந்த உலகத்தில் ஒன்று என்னை எதையாயிலும் செய்யத்தான் ஏன் வச்சிருக்காரு. நற்கிரியைகளுக்காகத்தான் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க எல்லா சபையும் இப்படி செய்ய ஆரம்பிச்சுருவீங்க. The community will come to the Lord. நம்ம உப்புங்கிறத மறந்துட்டோம், நம்ம ஒளிங்கிறத மறந்துட்டோம். எல்லாரையும் உப்பாக மாற்றுவதற்கு தான் தேவன் சபை உண்டாக்கி வச்சிருக்கார். பிரதர் சொன்னாங்க, எல்லாரையும் பரலோகத்துக்கு போகிறதுக்கு ப்ரிப்பேர் பண்றது இடம். நான் சொல்றேன், சுவிசேஷ ஊழியத்திற்காகவும் ப்ரிப்பேர் பண்ணிடும். கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லிக் கொடுங்க. சபை ஒரு ட்ரைனிங் பிளேஸ், சொல்லிக் கொடுங்க. எப்படி ஆண்டவர் காண்பிக்கணும், எப்படி சொல்லிக் கொடுக்கணும், எப்படி ஆண்டவர்களை ஆதாயப்படுத்தணும். சபை ஒரு ட்ரைனிங் ஃபீல்டாக மாறிட்டுனா இந்த தேசம் தேவனை அறியறத யாரும் தடுக்க முடியாது. உங்க தெருவில், உங்க உங்க ஏரியாவில் நீங்க செய்கிற நற்கிரியை கண்டு உங்கள் பிதாவை மகிமைப்படுத்துவதற்கு இந்த காரியங்கள் செய்யப்படும். ஆண்டவர் உங்களோடு கூட பேசியிருக்கிறார். சபையினுடைய பெரிய நோக்கம் தான். சரி, அப்ப நீங்க கேட்பீங்க, சபை கூடி வருதல் இருக்காதா? சபை கூடி வருதல் தான். வாசிக்க பார்க்கலாம். எபிரேயர் பத்தாவது அதிகாரம், எபிரேயருக்கு நிருபம் பத்தாவது அதிகாரத்துல அந்த வசனங்களை கொஞ்சம் தெளிவாக பாருங்கள்.
சபை
வாசிங்க, இருபத்தி நாலுல இருந்து வாசிக்க.
மேலும் அன்புக்கும்
மேலும் அன்புக்கும் நற்கிரியைகளுக்கும் நாம் ஏவப்படும்படி.
நற்கிரியைகளுக்கும் நாம் ஏவப்படும்படி ஒருவரை ஒருவர் கவனித்து,
ஓஹோ, இங்க வந்தாலும் அதே தானா? ஒருவர் ஒருவர் கவனித்து.
சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல.
அப்ப சபை கூடி வருவதனுடைய பெரிய நோக்கம் ஒருவர் ஒருவர் கவனித்து, இவங்க இன்னைக்கு பாடலாம் வந்திருக்காங்களே, இவங்களை பார்த்தாலே கொஞ்சம் மோசமா தெரியுதே, இவங்க இன்னைக்கு நான் நாலு வாரமா பார்க்கிறேன் அதே சாரியை தானே கட்டிட்டு வர்றாங்க. ஒருவர் ஒருவர் கவனித்து நற்கிரியைகளுக்கு நாம் ஏவப்படும்படிதான் சபையை கூடி வருதுன்னு அப்படி சொல்லி இருக்குது.
ஹலோ, வாசிங்க தொடர்ந்து.
சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம்.
விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கொரு புத்தி சொல்ல கடவோம்.
நாளானது சமீபித்து வருகிறதை
நாளானது சமீபித்து வருகிறதை எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ.
எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும்.
ஆமா, இது நம்ம சொல்லுவோம், புத்தி சொல்றதெல்லாம் சொல்லுவோம். ஆனா அன்புக்கும் நற்கிரியைக்கும் ஏவப்படும்படிங்கிற வார்த்தையை முதல்ல ஆரம்பிக்கிறதுல எபிரேயர் நிருப ஆக்கியோன் எழுதியிருக்கிறான். என்னை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளை, அழகான ஒரு சபை கட்டடத்தை ஆண்டவர் உண்டாக்கி கொடுத்திருக்கிறார். சோத்திரம். It so beautiful and நல்லா பெர்ஃபெக்டாக வேலை செஞ்சுருக்காங்க. I am an engineer, so எனக்கு இந்த இன்ஜினியரிங் பார்வையில் தான் தெரியும், பார்க்க தெரியும். ஆகையினால அதை அழகாக செய்திருக்க பார்த்து I appreciate the engineer and the people work here. நான் ஒன்று சொல்லுங்க, இதில் திருப்தி ஆயிராதீங்க. பக்கத்தில் இருக்க சொல்லுங்க, இதில் திருப்தி ஆயிராதீங்க. எதுக்கு தெரியுமா கூடி வரணும்? கூடி வந்தால் தான் ஒருத்தரோட ஒருத்தர் உரசுவோம். இப்போ எல்லாம் ஆன்லைனில் பார்த்துக்கிட்டு வீட்டில் லுங்கி கட்டிக்கிட்டு படுத்து கிடந்தே ஆராதனை அட்டன் பண்ணுறான். நீங்கள் அப்படி பண்ணலையே பாஸ்டர் அகஸ்டின்? ஆன்லைனில் தான் இருக்குது. ஆன்லைனில் இருக்குதோ பெண் லைனில் இருக்குதோ எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. எதுக்கு ஐயா கூடி வரணும்? ஒரு சிலோட ஒரு சினாதான் உரசுனாதான் ஐயா பாலிஷ் ஆவீங்க, ஃபிட் ஆவீங்க. நல்லா கவனிங்க. ஒருவரோடு ஒருவர் இசைவாய் நடப்பதற்கு சபை கூடி வருதல் மிகவும் நல்லது. ஆனா சிலர் ஆராதனைக்கு வருவாங்க, முடிஞ்ச உடனே ஆளை காணாது. எதுக்கு வந்தாரு? எதுக்கு வந்தாரு? ஆராதிக்கிறது தான் வீட்டில் செய்யலாமே, அதான் வீட்டில் செய்யலாமே. உங்க ரூமை பூட்டி போட்டு நீங்க எவ்வளவு வேணாலும் பாடுங்க, உங்க பாட்டுக்கு கழுதே வந்தாலும் பாடுங்க, அதான் அங்க செய்யலாமே. எதுக்கு இங்க வரணும்? இங்க தான் வந்து ஆராதிக்க முடியுமா? இங்க தான் ஆராதனை நடக்க முடியுமா? நோ. இந்த நாள்ல worship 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 worship, எதுக்கு எடுத்தாலும் வர்ஷிப் வர்ஷிப் வர்ஷிப். குட். தேவனை ஆராதிப்பது நல்லது. ஆனா இங்க வர்றது வெறும் ஆராதிக்க மாத்திரம் அல்ல, ஒருவர் ஒருவர் கவனித்து அன்புக்கும் நற்கிரியைகளுக்கும் ஏவப்படும்படி. ஒரு பையன் வாரானா, தம்பி உனக்கு புது சட்டையே இல்லையாடா, உனக்கு புது சட்டையே இல்லையாம்மா, நீ ஒரே சட்டையை தானடா எப்பவும் போட்டு வர. அப்பதான் அவன் சொல்லுவான், எங்க அப்பாவுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு திறன் இல்லைங்க. அப்ப நீங்க உடனே சொல்லுவீங்க, என் பிள்ளைக்கு ரெண்டு சட்டை வாங்கியிருக்கேன், ஒன்றை கொடுங்க. நல்லா கவனிங்க, நான் செய்யாத நான் சொல்ல போறதில்லை.
இந்த கிறிஸ்மஸ்க்கு முந்த ஒவ்வொரு கிறிஸ்மஸ்க்கும் நாங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக செய்வோம். கிறிஸ்மஸ் கொண்டாடுறது இல்லை, கிறிஸ்மஸை நாங்கள் வித்தியாசமாக சுவிசேஷம் அறிவிக்கிறதுக்கு. எங்கள் இடத்துல இருக்கிறது மிஷினரிகள், மிஷினரி பிள்ளைங்க. நான் எல்லாரையும் பார்த்து என்ன சொன்னேன், இந்த கிறிஸ்மஸ்க்கு நீ ஐநூறுரூவாய்க்கு சட்டை வாங்குறதா இருந்தால் அதில் போய் ரெண்டு சட்டை வாங்கு, ஒரே பிராண்டு, ஒரே கலர், ஒரே சைஸ் வாங்கி யாராவது ஒரு ஏழைக்கு போய் அவனை பார்த்து கொடுத்துட்டு, ஏசு தன்னையே கொடுத்தாருப்பா, நான் இதை கொடுக்குறேன் உனக்குன்னு சொல்லி கிறிஸ்மஸ் அன்னைக்கு மத்தியான சாப்பாடு அன்னைக்கு கண்டிப்பாக இறைச்சி சாப்பிடுவீங்க, அல்லது பிரியாணி சாப்பிடுவீங்க, அவனை கூப்பிட்டு வச்சு சாப்பிடுங்கன்னு. நல்லா கவனிங்க. ஆயிரத்தி இரநூறு பேர், ரெண்டு வயசு பிள்ளையும் அவங்க அம்மா அப்பா அந்த பிள்ளையை போகிற ஒரு ட்ரெஸ் வாங்கி அதே ட்ரெஸ்ஸை வாங்கி வெளியில் ஏழை பிள்ளைங்களுக்கு, என் கடைசி மகனும் எங்கள் வீட்டில் எங்களுக்கு உதவியாக இருக்கிற ஒரு தங்கச்சி, அவள் ஸ்கூல்லையும் வேலை பார்க்குறா. ரெண்டு பேரும் என்கிட்ட வந்தாங்க இருபத்தி நாலாம் தேதி. டாடி நாங்கள் போய் வாங்கி வச்சுருக்கோம், கொடுத்துட்டு வரோம். நல்லா கவனிங்க நான் சொல்கிறத. எட்டு கிலோமீட்டர் நடந்து போனாங்க, தேடி போயிருக்காங்க. அவங்க சைஸில் இருக்கிற பிள்ளைக்கு கொண்டு கொடுத்துருக்காங்க. இப்போ என் மகா மூணு மணிக்கு திரும்ப வந்தா. காலைல ஒம்பது மணிக்கு போனோம், மூணு மணிக்கு தான் திரும்பி வந்தா. நான் அவன்கிட்ட கேட்டேன், என்னம்மா போனீங்களா? டாடி முந்நூறு பேர் கூடி வந்துட்டாங்க. அவங்களுக்கும் கேட்டாங்களா? இல்லை டாடி, இல்லை, நாங்கள் எங்கள் சைஸ் உள்ள பிள்ளைக்கு தான் கொடுத்தோம். நாளைக்கு சாப்பாடு கூப்பிட்டுருக்கோம், நீங்கள் அவங்க இயேசுவைன்னு சொல்லிருங்க. அப்போ நான் கேட்டேன், என்னதுக்காக கூப்பிட்டாங்க? அவங்க சொன்னாங்க, எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் நீங்கள் போடுற அல்லேலுயால எங்கள் ஊரில் இருக்க சாமியெல்லாம் மூட்டையை கட்டிட்டு எங்கேயோ போயிட்டான். தேவ பிள்ளைய உங்களிடத்துல எதிர்பார்க்குது, உன் இடத்துல தேவன் எதிர்பார்க்கிறா. அது எப்படி தெரிஞ்சது எங்களுக்கு? ஒரு நற்கிரியை செய்ததுனால தான் இப்போ அந்த ஊரில் ஒரு சபை உண்டாயிடுச்சு. அந்த ஊருக்கு பேர் வார். அந்த ஊரில் ஒரு சபை உண்டாயிடுச்சு.